சீர்காழி அருகே அரசு டாஸ்மாக் கடையின் பூட்டை உடைத்து ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மதுபானங்கள் திருட்டு. மர்ம நபர்களை குறித்து போலீசார் விசாரணை. கொரோனா ஊரடங்கால் தமிழகம் முழுவதும் அரசு மதுபான கடைகள் இயங்காது என தமிழக அரசு அறிவித்திருந்தது. இந்நிலையில் அனைத்து அரசு மதுபான கடைகளும் மூடப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கடவாசல் கிராமத்தில் இயங்கி வந்த அரசு மதுபான கடையின் பூட்டை உடைத்து மர்ம நபர்கள் அங்கு வைத்திருந்த உயர் ரக மதுபானங்கள் ஐநூற்றி ஐம்பது பாட்டில்களை திருடிச் சென்றுள்ளனர். இதுகுறித்து கடை மேற்பார்வையாளர் அளித்த புகாரின் பெயரில் புதுப்பட்டினம் போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் விசாரணையில் ஐநூற்றி ஐம்பது உயர் ரக மதுபான பாட்டில்களை திருடிச் சென்றது தெரியவந்துள்ளது. இதன் மதிப்பு ரூபாய் ஒரு லட்சம் ஆகும்.
ஆ.